வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் சட்டசபை தொகுதி நாகல் பஞ்சாயத்தில் புதிதாக கட்டப்பட்ட புதிய ரேஷன் கடையை அமைச்சர் துரைமுருகன் நேற்று திறந்து வைத்தார். அந்த நிகழ்ச்சியில் அமைச்சரின் மகனும் வேலூர் எம்பியுமான கதிரானந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் நாகல் பஞ்சாயத்தைச் சேர்ந்த 2 பெண் குழந்தைகள் பெற்ற 45 பெண்களுக்கு தலா 2 ஆடுகளை தன் சொந்த செலவில் பஞ்சாயத்து தலைவர் பாலா சேட்டு வாங்கி கொடுத்தார். இவற்றை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு வழங்கினார். அப்போது எம்பி கதிரானந்த், எனக்கும் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர், எனவே எனக்கும் ஆடு வழங்க வேண்டும் என்றார். பஞ்சாயத்து தலைவர் சம்மதத்துடன் 2 ஆண்டுகளை கதிரானந்திற்கும் அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். மாணவர்கள் தங்களுக்கு இணையான எடையுள்ள புத்தக பைகளை சுமந்து செல்லும் கொடுமைக்கு உடனே முடிவு கட்ட வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அரிசி மூட்டைக்கு இணையான எடை உடைய புத்தக பைகளை பள்ளி மாணவர்கள் சுமந்து செல்கின்றனர். சுமை தூக்கும் தொழிலாளர்களைப் போல புத்தக பைகளை சுமந்து செல்லும் குழந்தைகள் காலப்போக்கில் முதுகுத்தண்டு வளைந்து கூன் விழுந்தவர்களைப் போல மாறிவிடுகின்றனர். தமிழகத்தில் எந்த ஊரை எந்த தெருவை எடுத்துக்கொண்டாலும் இத்தகைய மாணவர்களை பார்க்க முடியும். குழந்தைகளின் இந்த நிலைமைக்கு பெற்றோரின் அறியாமையும் தனியார் பள்ளிகளின் பேராசையுமே காரணம். எந்த பள்ளிகள் ஆங்கிலத்தில் கல்வி வழங்குகின்றனவோ, பாடச்சுமை அதிகமாக உள்ளதோ அதுதான் சிறந்த பள்ளி என்ற மாயை தமிழகத்தில் உருவாக்கப்பட்டு விட்டது. அதிக எடையுடைய புத்தக பைகளை விட கொடுமை அவற்றை சுமந்தபடி 3-4 மாடிகள் ஏற வேண்டியிருப்பதுதான். பள்ளிக்கு சென்று வந்த பின் முதுகுவலி, உடல்வலி போன்றவற்றால் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். அதனால் அவர்களால் பள்ளிகளில் நடத்தப்பட்ட அன்றைய பாடங்களை படிப்பதோ வீட்டுப்பாடம் செய்வதோ சாத்தியமாவதில்லை என்றும் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தேவநாதனிடம் இருந்து 4 கார்கள் மற்றும் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சென்னை மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் ஃபண்டு நிதி நிறுவன தலைவராக இருந்த தொழில் வர்த்தகர் தேவநாதன் மற்றும் அவரது கூட்டாளிகள் 525 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மத்திய மாநில அரசுகளின் ஓய்வு பெற்ற அதிகாரிகள், மூத்த குடிமக்கள் என 4000த்திற்கும் மேற்பட்டோர் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்துள்ளனர். டிஎஸ்பி அலெக்சாண்டர் தலைமையிலான போலீசார் விசாரித்து தேவநாதன் மற்றும் அவரது கூட்டாளிகள் 3 பேரை கைது செய்து சென்னை புழல் சிறையில் அடைத்துள்ளனர். ராமநாதபுரத்தில் உப்பூர், சென்னையை அடுத்த திருவள்ளூரில் எண்ணூர் விரிவாக்கம் ஆகிய அனல் மின் நிலையங்களின் கட்டுமான பணிகளை பொது தனியார் கூட்டு முயற்சியில் செயல்படுத்த மின் வாரியம் முடிவு செய்துள்ளது.
தமிழகத்தில் 36 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் புறநோயாளிகள் பிரிவு மற்றும் உள்நோயாளிகள் வார்டில் முதுநிலை பயிற்சி டாக்டர்கள் தான் பெரும்பாலும் பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், அசோசியேட் பேராசிரியர்களுக்கு தனித்தனியாக அறைகள் ஒதுக்கப்பட்டு உள்ளன. அதே நேரம் 10 முதல் 14 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து பணியாற்றும் பயிற்சி மருத்துவர்களுக்கு பெரும்பாலான அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் ஓய்வறை ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குடிநீர் பிரதான குழாய் இணைக்கும் பணிகள் நடைபெறவுள்ளதால் சென்னை தேனாம்பேட்டை, அடையாறு ஆகிய மண்டலங்களுக்கு உட்பட்ட சில பகுதிகளில் செப்டம்பர் 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளதாக குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியம் செய்தி வெளியிட்டுள்ளது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் 118 ஏக்கரில் பசுமை பூங்கா அமைக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்தியில் சென்னை கிண்டி ரேஸ் கிளப் நிறுவனத்திற்கு 160.86 ஏக்கர் நிலம் 99 ஆண்டுகால குத்தகைக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தேவைப்படுவதால் அரசு குத்தகையை ரத்து செய்து நிலத்தை திரும்ப பெற்று நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நிலம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக மிகச்சிறந்த பூங்கா, பசுமை வெளி மற்றும் பொதுமக்களின் இதர பயன்பாட்டிற்காக உருவாக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோய்க்கு பயன்படுத்தக்கூடிய 3 மருந்துகளுக்கு மத்திய அரசு வரி விலக்கு அளித்துள்ளது என்று மத்திய செய்தி ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். மருத்துவக் கல்லூரிகள் புதிதாக முதுநிலை மருத்துவ படிப்புகளை தொடங்கவும் இடங்களை அதிகரிக்கவும் விண்ணப்பிக்கலாம் என்று தேசிய மருத்துவ ஆணையம் அறிவித்துள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பினரை பேச்சுவார்த்தைக்கு வருமாறு பள்ளிக்கல்வித்துறை அழைப்பு விடுத்திருந்தது. இந்த சூழலில் டிட்டோஜாக் மாநில நிர்வாகிகளை பள்ளிக்கல்வித்துறை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து இன்று பேச்சுவார்த்தை நடத்தியது. திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. திருமலையில் கடந்த 5 ஆண்டுகளில் புனிதமற்ற பல விஷயங்கள் நடந்துள்ளன என்று முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கடவுளிடமே அரசியல் செய்கிறார் என்று நடிகை ரோஜா கூறியுள்ளார். இல்லாத ஒன்றை தனது அரசியலுக்காக திசை திருப்பி நாடகத்தை சந்திரபாபு அரங்கேற்றுகிறார் என்றும் ரோஜா தெரிவித்துள்ளார். திருப்பதி லட்டு விவகாரத்தில் ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் வீட்டை பாஜக யுவ மோர்ச்சா பிரிவினர் முற்றுகையிட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் எல்லை வழியாக இந்தியாவுக்குள் ஊடுருவிய பாகிஸ்தானைச் சேர்ந்த 35 வயது மதிக்கத்தக்க நபரை இராணுவத்தினர் கைது செய்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலை உருவாகி தொங்கு பேரவை அமைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே காங்கிரசுடன் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணி அமைத்துள்ளது என்று அக்கட்சியின் துணைத் தலைவர் ஒமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார்.